ரஜினியின் பொன் விழா 50வது ஆண்டு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். ரஜினியின் பொன் விழா 50வது ஆண்டு. பல கதாநாயகர்கள் வந்தார்கள், வசூலில் வெற்றி பெற்றார்கள், பல வெற்றி படங்களில் நடித்தார்கள். ஆனால் அவருடைய அந்த தொழில் முனைப்பு கிட்டத்தட்ட 20 வருஷம் இருக்கும். 20 வருஷத்துக்கு மேலே யாரும் தாங்கிறது இல்லை. இப்போல்லாம் 10 வருஷத்துக்கு மேலே யாரும் தாங்கிறது இல்லை. ஆனால் எனக்கு தெரிந்து 50 ஆண்டுகளாக ஆரம்பத்தில் 1-2 படங்களில் சிறிய வேடங்களில், அதுக்கப்புறம் வில்லன், கிட்டத்தட்ட இன்றைக்கி அவர் 171 படம் நடிச்சிருக்காருன்னா 150 படங்களில் கதாநாயகனாகவே நடித்த ஒரே நடிகர் super star rajinikanth தான். எந்தவித பின்புலமும் இல்லாமல் சினிமாவுக்கு வந்து தன்னுடைய திறமையின் மூலமாகவே சாதனைகள் நிகழ்த்திய ஒரே நடிகரும் rajinikanth தான். உதாரணத்தை எடுத்துக்கிட்டால் விஜய், அவங்க அப்பா எஸ் எஸ் சந்திரசேகர் மிகப்பெரிய அட்ரஸ் அவருக்கு. அதேமாதிரி கார்த்திக் முத்துராமனுடைய மகன், பிரபு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய மகன். இப்படியாக பல தமிழ் கதாநாயகர்கள் பின்புலம் உள்ள கதாநாயகர்களாக வந்தார்கள், நம்மை மனதை கவர்ந்தார்கள். rajinikanth மட்டும்தான், அதுவும் தமிழ் தாய்மொழி அல்லாமல் கன்னடத்திலிருந்து வந்து இன்னமும் சரியாக சுத்த தமிழ் அவரால் பேச முடியாவிட்டாலும் கூட நம்முடைய நெஞ்சங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார் rajinikanth. கண்டக்டராக வாழ்க்கையை தொடங்கியவர், தமிழ்நாட்டு மக்களாகவே நீங்கள் முதல்வர் பதவிக்கு லாயக்கானவர் என்று சொல்லியும் அவர் அந்த பதவிக்கு போட்டி போடாமல் அரசியலுக்கு வராமல் இன்றைக்கும் முதல் மனிதராக சிறந்த மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை. நான் அவரை வந்து ராயப்பேட்டையில் சுதர்சன் மென்சனில் சந்தித்தேன். அவர் அந்த லாட்ஜில் ஒரு வருஷம் இருந்தார். அதுக்கப்புறம் மியூசிக் அகாடமி பக்கத்தில் உள்ள ஒரு மாடிக்கு குடிபெயர்ந்துட்டார். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நான் ரஜினிகாந்துடைய நடவடிக்கைகளில், செயல்பாடுகளில், பழக்க வழக்கங்களில் மாறுதலை பார்க்கவே இல்லை. அன்று பார்த்த அதே ரஜினி, என்ன பயிரும், என்ன இறங்குண்ண, நல்லா இருக்கீங்களா, அப்புறம் என்ன இன்னும் பத்திரிக்கை இல்லைங்களா, இப்படி நெருக்கமாக பேசியவர் rajinikanth. அதே மாதிரி அவருடைய மனைவி கையால் காஃபி அருந்திய ஒரு சிலரில் நானும் ஒருவனாக இருப்பேன். ஆனால் அவரிடம் நான் நெருக்கமாக இருந்தேன் என்று சொல்லி அவரிடமிருந்து நான் எந்த ஒரு லாபத்தையும் நான் பெற்றதில்லை. அதே போல் இன்றைக்கு பிரபு ஆகட்டும் கார்த்திக் ஆகட்டும் கொஞ்சம் மார்க்கெட் சரிந்திருந்த சூழ்நிலையில் ரஜினிகாந்துடன் நடித்து மீண்டும் கதாநாயகனானார்கள். இந்த செயலை வேறு எந்த நடிகரும் செய்ததே இல்லை. தனக்கு போட்டியாக வந்து விடுவானோ, நம்மளை ஓவர்டேக் பண்ணி விடுவானோ என்ற நினைப்பிலேயே மூழ்கி விடுவார்கள். ஆனால் ரஜினி அப்படி இல்லை. அந்த அளவுக்கு மற்றவர்களை நடிக்க வைத்து சந்தோஷப்படுபவர் rajinikanth மட்டும்தான் எனக்கு தெரிந்து. எல்லாருக்குமே அந்த சீனில் நாம தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி பிடித்து அலைவார்கள் மற்ற நடிகர்கள். அது தப்பு இல்லை. ஆனால் ரஜினியை பொறுத்த வரைக்கும் எதிரியையும் நடிக்க வைத்து பார்த்து தன்னுடைய படத்திலே இணைத்து கொண்டவர் rajinikanth. அதே மாதிரி வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை சந்தித்தவர் rajinikanth. காதலித்த லதாவையே திருமணம் செய்து கொண்டவர். அதே போல திடீரென்று ஆன்மீகத்திலே நான் போகிறேன் என்று சொல்லி தன்னுடைய வீட்டை, தன்னுடைய பங்களாவை ஹரேராம ஹரேகிருஷ்ணா இயக்கத்துக்கு எழுதி வைத்தார். ஆனால் அதே சமயத்தில் ரசிகர்கள் அவர் வீட்டு முன்னால் நின்று போராடி, நீங்கள் சாமியாரெல்லாம் ஆகக்கூடாது, ஆன்மீகத்துக்கு போகக்கூடாது, எங்களை சந்தோஷப்படுத்த வேண்டும், தொடர்ந்து நடிக்க வேண்டும் என்று சொல்லி போராடிய பிறகு தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டவர் rajinikanth. அதே மாதிரி அவருடைய வாழ்க்கையிலே அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி 2 கிட்னிகளும் மாற்றப்பட்டு இன்றைக்கும் 75 வயசில் உயிர் துடிப்போடு கதாநாயகனாக நடிக்கிறார் என்றால் அது ஒருவர் ரஜினி தான். வடக்க வந்து அமிதாப் பச்சன் நடித்தார், ஆனால் இப்போ கதாநாயகன் நடிப்பதில்லை. அந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாரு அமிதாப். ஆனால் இங்கே ரஜினி அப்படி அல்ல. இன்றைக்கும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக என்ன இப்போ ஒரு ஒன்றிரண்டு படங்களில் ஜோடி இல்லாமல் நடிக்கிறார். ஏன்னா நிறைய பேர் விமர்சனத்தை ஏற்றுக்கொண்ட ரஜினி ஜோடி இல்லாமல் கதாநாயகன் நடித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி பார்த்தா ஜோடி இல்லாமல் கதாநாயகன் நடித்துக் கொண்டிருக்கிற நடிகரும் ரஜினி தான். இந்த ஆண்டு அவருக்கு 50வது பொன்விழா ஆண்டு. இந்த பொன்விழா ஆண்டை திமுக அரசோ அல்லது திமுக கட்சியோ அவருக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. ஏனென்றால் இப்போது அரசு பீடத்திலே மாநில அரசு முதல்வராக பணியாற்றி கொண்டிருப்பவர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின், திமுக கட்சியின் தலைவரும் மாண்புமிகு மு க ஸ்டாலின் தான். அவர் நினைத்து தன்னுடைய அப்பாவுக்கு கலைஞருக்கு அவர் செய்த உதவியை மனதில் வைத்து rajinikanthுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும். அரசின் சார்பில் நடத்தினால் கூட அரசு பணத்தில் நடத்துகிறாங்க என்று சொல்லி சிலர் ஏகடியம் பேசுவார்கள். அதை தவிர்த்து திமுக சார்பிலேயே rajinikanthுக்கு மாண்புமிகு திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் rajinikanth உக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும். இது நம்முடைய கோரிக்கை. இதில் ஒரு தனிப்பட்ட லாபமும் ஒன்று இருக்கிறது. என்றால் இப்போது அவர் முதல்வராக இருக்கிறார். இன்னும் 2026 ஏப்ரலுக்குள்ளே சட்டசபை தேர்தல் மீண்டும் வருகிறது. அந்த சமயத்தில் rajinikanth உடைய ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கும் அவர்களுடைய வாக்கு வங்கிகளை பெறுவதற்கும் இந்த பாராட்டு விழா உதவிகரமாக இருக்கும் என்பது நம்முடைய எண்ணம். எனவே கண்டிப்பாக திமுக அரசு சார்பில் சூப்பர் ஸ்டாருக்கு பாராட்டு விழா நடத்துவார் என்று நம்புவோம். சரி, இதுக்கு முன்னால் ஏதாவது இப்படி உதாரணம் இருக்கிறது என்று சொன்னால், மாண்புமிகு முதல்வர் புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது தன்னுடைய அதிமுக சார்பிலே பாரதி ராஜா எழுதி இயக்கிய அலைகள் ஓயவில்லை படத்துக்கு பாராட்டு விழா நடத்தினார். அதுக்கப்புறம் நடிகர் திலகத்துக்கு சிவாஜி கணேசனுக்கு பாராட்டு விழா நடத்தினார் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். அதனால் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஏற்கனவே இதற்கு உதாரணமாக திகழ்கிறார்கள். எனவே திமுக சார்பில் rajinikanth உக்கு பாராட்டு விழா நடத்துவதை யாரும் எதிர்க்க மாட்டார்கள். நேற்றும் 50வது ஆண்டு பொன்விழாவை ஒட்டி மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி rajinikanth உக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். எனவே திமுக சூப்பர் ஸ்டார் rajinikanth உக்கு 50வது ஆண்டு பொன்விழாவை ஒட்டி பாராட்டு விழா நடத்துவது சாலச் சிறந்தது. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.